Okay, good morning. நம்ம ஆல்ரெடி TNPSC group 2 successor meet ஒன்று வச்சுருந்தோம். ஓகேங்களா? வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஒரு மேம் வந்திருந்தாங்க. இப்போ அடுத்த நம்மகிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட், ஓகேங்களா, இந்த குரூப் 2 லாஸ்ட்டாக நடந்த குரூப் 2வில் கிளியர் பண்ணி குரூப் 2Aல, ஓகேங்களா, கிளியர் பண்ணி, ஓகே, ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? அவருடைய நேம் சிவகுருநாதன். இப்போ அவர் நம்மக்கிட்ட அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்க. ஓகேங்களா? Very good morning Sivagurunathan.
Good morning sir.
Okay, first உங்களுடைய பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுங்க.
சார், என் பேர் எம் சிவகுருநாதன். நான் 2496 ஓவரால் ரேங்க் வாங்கியிருந்தேன். Assistant in children welfare and special services department எடுத்திருக்கேன் சார்.
ஓகே சிவகுருநாதன், நம்ம செஷனுக்குள்ளே போயிடலாம்.
Okay sir.
இப்போ உங்களுடைய TNPSC ஜேர்னி, இப்போ நீங்கள் காலேஜ் முடிச்சு TNPSC தான் படிச்சுன்னு சொன்னீங்க.
Yes sir.
உங்களுடைய TNPSC எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க அந்த மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
சார், நான் 2019 வந்து college BSc horticulture passed out sir நான்.
ம்
அதுக்கப்புறம் உடனே கோவிட் வந்தவே ஒரு 2 இயர்ஸ் வந்து பிரேக் ஆச்சு சார்.
ம் ம்
அதுக்கப்புறம் அது முடிந்த உடனே குரூப் 2வில் வந்து நோட்டிஃபிகேஷன் வரதா சொன்னாங்க சார்.
ம்
அதுக்கப்புறம் அதில் அப்படியே ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணேன் சார். ப்ரிலிம்ஸ் வந்து கிளியர் பண்ணேன். அப்புறம் மெயின்ஸ் இங்கே வந்து ஜாயின் பண்ணி இங்கே கிளியர் ஆச்சு சார்.
அப்புறம் இப்போது படிக்கக்கூடிய புதுசாக படிக்கக்கூடிய பசங்களுக்கு, அதுவும் இப்போ ஃப்ரெஷர் நிறைய பேர் படிக்க வராங்க, June செமஸ்டர்லாம் முடிஞ்சு, அவங்க கேட்குறது வந்து நம்மக்கிட்ட கேட்குறது வந்து, சார் என்ன புக்ஸ் படிக்கிறது, மார்க்கெட்டில் அவ்வளோ புக்ஸ் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் எந்த புக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க, அந்த இன்ஸ்டியூட் மெட்டீரியல் படிக்கவா, அந்த மாதிரி புக்ஸ் என்ன படிக்கிறதுங்கிறது ரொம்ப டவுட்ஸ் இருக்குது.
Yes sir.
இப்போ ஒரு Clear பண்ண ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் சொல்லுங்கள், என்ன புக்ஸை படிக்கணும் TNPSC பொறுத்த வரைக்கும்?
Yes sir. Sir, ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கே எனஃப் சார். அதுவே அதிகம் sir. School books plus previous year question அது ரொம்ப முக்கியம் சார்.
ம்
நம்ம ஸ்கூல் புக் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதே அளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் சார்.
ம்
ஏன்னா ஒரு சில கொஷின்ஸ் வந்து புதுசாக இருக்கும்.
ம்
அதெல்லாம் நம்ம வந்து கோ த்ரூ பண்ணி நம்ம வந்து பார்த்துக்கணும் சார். நிறைய டெஸ்ட்டு போடணும் சார். அதுக்கப்புறம் டெஸ்ட்டு போடும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும்.
ம் ம் வந்துடும். சரி, ஸ்கூல் புக்ஸ் தான் இப்போ must.
Yes sir.
Okay okay, next நீங்கள் இப்போ TNPSC படிக்கிறதுக்கு நீங்கள் மெயின்ஸ், இப்போ ரிட்டன் ப்ராக்டிஸ், இப்போ வந்து Mains வந்து ரெண்டாக பிரிச்சுட்டாங்க.
School book must sir. Yes sir.
ஒன்று வந்து அப்ஜெக்டிவாகவும் இருக்குது, இன்னொன்று Return வச்சுருக்காங்க.
ஆமாம் சார். Yes sir.
நீங்கள் வந்து லாஸ்ட் இயரில் ரிட்டன் அதிலே வந்து கிளியர் பண்ணி போயிருக்கீங்க.
Yes sir. ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்போ ரிட்டன் ப்ராக்டிஸை பற்றி சொல்லுங்கள்.
சார், ரிட்டன் ப்ராக்டிஸ் ரொம்ப மஸ்ட்டு சார். டெய்லி நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கணும் சார். 3 ஹார்ஸ்க்குள்ளே வந்து அதை எப்படி டேக்கிள் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம் சார்.
ம் ம்
6 மார்க், 12 மார்க், 15 மார்க்குன்னு வேரி ஆகும் சார். அதில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பார்ட்டுக்கும் எவ்வளோ டைம் கொடுக்குறோன்றது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும் சார். அந்த 3 ஹார்ஸ்க்குள்ளே பேப்பர் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அதே மாதிரி பேப்பர் கம்ப்ளீஷனை விட நம்ம பாயிண்ட்ஸும் அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும் சார்.
ம்
3 ஹவர்ஸ்க்குள்ளே முடித்தா மட்டுமே தான் சார், மட்டுமேன்றதை விட கண்டிப்பாக பண்ணணும் சார். அப்படி பண்ணோம் ஈக்குவலாக பாயிண்ட்ஸும் கொடுக்கணும் சார்.
கொடுக்கணும்.
கதையும் எழுத முடியாத மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஈக்குவலாக பாயிண்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டைமும் நம்ம பார்த்து.
ம் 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 இப்போ ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுமே நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா?
Yes sir.
வேறு எக்ஸாம்ஸும் நிறைய எழுதிருக்கீங்க சொன்னீங்க.
Yes sir.
ரெண்டுதையும் நீங்கள் என்ன தான் ஒரு பசங்க, புதுசாக வரக்கூடிய பசங்க ப்ரிலிம்ஸில் என்ன தான் பண்ணணும், என்ன தான் பண்ணக்கூடாது, மெயின்ஸில் என்ன தான் பண்ணணும், என்ன தான் பண்ணக்கூடாது அப்படி ஒரு சஜஷனாக சொல்லுங்கள்.
சார், ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் மெட்டீரியலை வந்து நிறைய பேர் தேடுவாங்க சார்.
ம்
இங்கே அங்கே அப்படின்ட்டு, அந்த இன்ஸ்டியூட் நோட்ஸ் நல்லாயிருக்கும், இந்த இன்ஸ்டியூட் நோட்ஸ் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. மேக்ஸிமம் ஒரு குறிப்பிட்ட லெவல் மெட்டீரியலை வந்து மெட்டீரியலோ புக்கோ, புக் தான் சார் மஸ்ட்டு.
ம் ம்
புக்ஸை வச்சுட்டு அதுக்குள்ளே படிச்சுட்டு வெளியே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து சர்ச் பண்ணி படிக்கணும்.
ம்
மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டாபிக் இருக்குன்னா அதை வந்து டைவர்ஸாக யோசிக்கணும் சார். இப்போ இன்ஸ்டியூட் மெட்டீரியல்ஸ் தேவை தான் சார்.
ம் ம்
இப்போ அந்த இன்ஸ்டியூட் மெட்டீரியல் தவிர்த்து நம்ம ஒரு டாபிக் அப்படின்னா, இப்போ ஒரு பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன்னா அது போட்டுட்டு நம்ம வந்து கூகுளில் சர்ச் பண்ணி வெளியே நிறையா பாயிண்ட்ஸ் வந்து எடுக்கணும் சார்.
ம்
இன்ஸ்டியூட் லெவலையும் கொடுப்பாங்க, நம்ம வந்து வெளியவும் கொஞ்சம் வேல்யூ அடிஷன் மாதிரி பண்ணுறதுக்கு நம்ம வெளியவும் பண்ணணும் சார். அது வந்து ஒரு சிலர் வந்து தவிர்க்கிறாங்க.
ம்
அந்த எல்லோரும் ஒரே மாதிரி எழுதினா வந்து எல்லாருக்கும் ஒரே அளவு தான் சார் மார்க் வரும்.
ம் ம்
நம்ம கொஞ்சம் அதுலேருந்து வேரி பண்ணி காட்டினா தான் சார் நம்மளுக்கு மார்க் அதிகமாக வரும்.
ம் ம்
அது வந்து பண்ணணும்னு சொன்னேன் சார். டோன்ட்ஸ் மீன்ஸ் CONSISTENCY தான் சார் வேணும். ஒரு சிலர் வந்து 1 இயர் ட்ரை பண்ணுவாங்க, 2 இயர் ட்ரை பண்ணுவாங்க.
ம்
அதை விட்டுட்டு சரி நம்மளுக்கு இது கிடைக்கலன்ற பட்சத்தில் நம்ம வேறு பார்த்து போயிடலாம்னு நினைப்பாங்க சார்.
ம்
அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது சார். நம்ம வந்து இதுக்குன்னு வந்துட்டோம், இதுதான் நம்மளுக்கு ஒரே வழி அப்படின்னு நினச்சி ஃபுல்லாக ட்ரை பண்ணணும் சார்.
ம் ம் வேலை வாங்கணும்.
நம்மளுக்கு அல்டிமேட் என்னென்னா அந்த வேலை வாங்குறது தான் சார். நம்ம இன்ஸ்டியூட்டில் நிறைய டெஸ்ட் போடுவோம், அன்றைக்கி வந்து நம்மளுக்கு வந்து மார்க் கம்மியாக வருது அப்படின்ட்டு அதை யோசிக்கக்கூடாது சார்.
ம்
ஃபைனல் வந்து நம்மளுக்கு வந்து அந்த 3 TNPSC டே அந்த 3 ஹவர்ஸ் எக்ஸாமினேஷன் அதை எப்படி கரெக்டாக யூஸ் பண்ணுறோம், யூட்டிலைஸ் பண்ணுறோன்றது தான் சார். அதை ஃபைனலாக யூஸ் பண்ணால் போதும் சார். 3 ஹவர்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறது தான் சார். அந்த டே நம்மள தான் இருக்கணுன்றது தான் சார் நம்மளுக்கு அல்டிமேட்டாக இருக்கணும்.
ம்
அந்த ஒரு நாள் தான் சார். அந்த ஒரு நாளுக்காக தான் நம்ம இவ்வளோ நாள் உழைக்கிறோம்.
ம்
இதில் ரிசல்ட் வரலன்னா கூட பரவாயில்ல, அந்த ரிசல்ட் தான் சார் நம்மளுக்கு மெயினாக பார்க்கணும்.
மெயினாக CONSISTENCY அது ரொம்ப முக்கியம்.
CONSISTENCY தான் சார். கண்டிப்பாக சார்.
அடுத்து இப்போ நீங்கள் எல்லாருமே பண்ணுறது வந்து நோட்டிஃபிகேஷன் முன்னாடி ரொம்ப ஃப்ரீயாக இருந்துக்குவாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமும் எக்ஸாம் நெருங்க நெருங்க, ஓகேங்களா, நிறைய வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா. நீங்கள் படிக்கும்போது மெயின்ஸாக இருக்கட்டும் ப்ரிலிம்ஸாக இருக்கட்டும், கொஞ்சம் எக்ஸாம் நெருங்க நெருங்க உங்களுடைய ஒன் டேவை நீங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்க எக்ஸாமுக்காக?
சார் நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே முடிஞ்ச அளவுக்கு படிச்சிடணும் சார். நோட்டிஃபிகேஷன் விட்டது வந்து ஜஸ்ட் டெஸ்ட்டு மட்டும் தான் சார் ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம்
புதுசாக படிக்கிறோம் அப்படின்ட்டு அப்போ கூட புதுசாக படிக்கிறோம்னா படிக்கலாம் சார். பட் இருந்தாலும் எக்ஸாமுக்கு 1 மந்த் முன்னாடி அது எல்லாமே கரெக்டாக நிறுத்திடணும் சார்.
ம் ம் ம்
அந்த 1 மந்தில் பார்த்தோன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கணும் சார். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேறு எதுலையான ஸ்பெண்ட் பண்ணலாம் சார் டைம். ஆல்டர்னேட் மீன்ஸ் சும்மா கூட இருக்கலாம். பட் ஆனால் வந்து புதுசாக படிக்கிறோம் அப்படின்ட்டு மனசை போட்டு குழப்பக்கூடாது.
ம்
இதே வந்து அந்த கடைசி நேரத்தில் நம்ம வந்து 1 வீக் முன்னாடி எந்த டெஸ்ட்டாக இருந்தாலும் போட்டு நிப்பாட்டிடணும் சார்.
ம் ம்
நம்ம புதுசாக டெஸ்ட்டு போகிறோம், திடீர்னு மார்க் கம்மியாக வந்துச்சுன்னா அதே நம்மளுக்கு வந்து மைண்ட் அப்செட் ஆகிடும்.
ம் ம்
அந்த இதில் அந்த டென்ஷனில் போகும்போது நம்மளுக்கு எக்ஸாம் வந்து ரிசல்ட் கரெக்டாக வராது சார். அந்த 1 வீக் முன்னாடி போகிறோம், அது கம்மியாக வந்ததுன்னா கூட அந்த 1 வீக்கில் வந்து நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அதுலேருந்து இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கணும் சார். நோட்டிஃபிகேஷன் முன்னாடி படிச்சிடுறது நல்லது சார். நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் படிக்கலாம், பட் இருந்தாலும் ரொம்ப டென்ஷன் பண்ணிக்கூடாது சார்.
ம் ம்
நோட்டிஃபிகேஷன் முன்னாடி படிச்சிடணும், நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமா கன்ஃபார்மாக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும் சார்.
டெஸ்ட் ப்ராக்டிஸ். அடுத்து இப்போ புதுசாக படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, அதை விட TNPSC பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப வருஷம் படிச்சுட்டு இருப்பாங்க.
Yes sir.
போன வருஷம் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கும், ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ரீசன்னால அவங்க ஒழுங்காக படிச்சிருக்க மாட்டாங்க. குறைந்தபட்சம் ஒரு ஆவரேஜாக ஒரு சில பேர் 2-3 வருஷம் படிக்கிறாங்க.
Yes sir.
அப்போது அந்த பழைய கேண்டிடேட்ஸ்லாம் பார்க்கும்போது அவங்க ஒரு மாதிரியாக டீமோட்டிவேட்டடாக இருக்கிறாங்க, படிக்கிற ஒரு ஆர்வம் இருக்கிறதாம இருக்கிறாங்க. அப்போ TNPSC படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மோட்டிவேஷன் அப்படின்றது வந்து ஒரு கம்பல்சரி தேவையாக? அவங்க எப்படி எப்போவுமே மோட்டிவேட்டடாகவே வச்சுக்கலாம்? அது மாதிரி ரிவிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் சைடுலேருந்து என்ன டிப்ஸ் கொடுக்குறீங்க?
சார், மோட்டிவேஷனுன்றது வந்து நிறையா இந்த யூடியூப்பில் வீடியோஸ் அது மாதிரிலாம் போடுவாங்க, அதை பார்க்கலாம்.
ம்
பட் ஆனால் நம்ம கடந்து வந்த பாதை யோசிச்சாலே நம்மளுக்கே ஒரு செல்ஃப் மோட்டிவேட்டட் ஆகிடுவோம் சார்.
ம் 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 ம்
நம்ம இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணோம், இத்தனை எக்ஸாம் எழுதணும், எல்லாமே ஜஸ்ட்டில் வந்து போகுது.
ம்
புதுசாக வந்தவங்களுக்கும் சரி, அந்த கடந்து வந்த பாதையை யோசிச்சாலே அதுவே மோட்டிவேஷன் தான் சார்.
ம் ம்
நம்ம அதை தவிர்த்து வேறு எதுவும் மற்றவங்க கதை கேட்டோ இல்லை வந்து மற்றவங்க சொல்கிறத வச்சோ அது மாதிரிலாம் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும் சார்.
ம் ம்
அதை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு போனாலே நம்ம அதே மோட்டிவேஷன் தான் சார்.
ஓகே.
இந்த ரிசல்ட்ஸ் வந்து அன்றைக்கான நம்மள ஒரு சில எக்ஸாமில் ரிசல்ட்ஸ் நம்மள்தான் வரும், நம்மளது இல்லாமலேயும் போகும். அந்த நம்மளது இல்லாத போது நம்ம தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அதுலேருந்து அந்த தவறை திருத்திட்டு அடுத்த எக்ஸாமை யூட்டிலைஸ் பண்ணுறது தான் சார் கரெக்டான விஷயமா இருக்கும்.
ம் ம் ம்
மோட்டிவேஷனுன்றது மேபி ஒரு சிலருக்கு யூடியூப் பார்த்தா யூடியூப்போ இல்லை மற்றவங்க கிட்டே கேட்குற மோட்டிவேஷன் வந்து கரெக்டாக இருக்கலாம்.
ம்
ஒரு சிலருக்கு நம்ம கடந்து வந்த பாதை யோசிச்சாலே அதுவே செல்ஃப் மோட்டிவேஷன் தான் சார்.
ம்
ரிவிஷன் வந்து ஒரு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் வந்து பிகினர்ஸோ இல்லை ப்ராக்டிஸ் பண்ணவங்களோ சார் சரி சார், ஃபஸ்ட்டு ஒரு புக் படிக்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஓவராலாக ஒரு புக் படிச்சுட்டு ஒரு டெஸ்ட்டு போடணும் சார். அந்த டெஸ்ட்டு போட்டு அதுலேருந்து வர மிஸ்டேக்ஸ் பார்த்துட்டு அப்புறம் திருப்பி ரெண்டாவது வாட்டி ரிவைஸ் பண்ணும்போது அதிலிருந்து மிஸ்டேக்ஸ் வந்து குறைக்க பார்க்கணும் சார்.
ம்
குறைஞ்சது ஒரு 3 to 4 times வந்து ரிவிஷன் பண்ணி ஆகணும் சார். எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் ஒரு 3 to 4 times revision பண்ணணும்.
ரிவிஷன் பண்ணணும்.
கடைசி டைம் ரிவிஷன் வந்து அப்படியே போகிற போக்கில் பேப்பர் தள்ளிட்டு போகிற மாதிரி அப்படியே வேகமாக தள்ளிட்டு போகிற அந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும் சார். இப்போ ஒரு பேஜ் பார்க்குறோன்னா அதில் இந்த ஒரு 10 கொஷின் தான் கேட்பாங்க, அதை தவிர்த்து கேட்க முடியாதுன்ற அளவுக்கு நம்மளே கொஷின்ஸ் வந்து எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து ரிவைஸ் பண்ணணும்னு சொல்ல வரோம் சார்.
ம் ம் ம்
இவ்வளோ தான், இதை தவிர்த்து இந்த பேஜில் கொஷின்ஸ் வராது, அந்த அளவுக்கு நம்ம வந்து ரிவைஸில் அந்த அளவுக்கு இருக்கணும் சார்.
ம் ஓகே.
ஒரு 3 to 4 times இல்லை அதுக்கு மேலே கூட தேவைப்படும்.
ரிவிஷன் பண்ணணும்.
அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும் சார். ஒரு சிலர் வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு லெசன் எடுத்துனா 1 ஹவர்ஸில் படிச்சிருவாங்க, ஒரு சிலர் 4 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் ஆகும்.
ம்
அது வந்து நம்மளோட இது. பட் ஆனால் ரிவிஷன் மஸ்ட்டு சார். கண்டிப்பாக எந்த ஒரு எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரிவிஷன் மஸ்ட்டாக இருக்கணும் சார்.
ம் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மார்க்ஸ் ஹை பண்ணணும்.
ஆமாம், அந்த அளவுக்கு தான் சார் கண்டிப்பாக.
இது நீங்கள் படிக்கிற ஸ்ட்ராட்டஜி, இப்போ ஒருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்னு சொன்னீங்க.
Yes sir.
இப்போ எல்லா சட்டையும் எல்லாருக்குமே செட் ஆகாது. அதே மாதிரி எல்லாருடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாருக்கும் செட் ஆகாது.
Yes sir.
ஆனால் நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜியை follow பண்ணுறீங்க?
Sir, நான் மேக்ஸிமம் படிக்கிறதை விட டெஸ்ட்டுக்கு தான் சார் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்.
டெஸ்ட் தான் இம்பார்ட்டன்ஸ்.
ஒரு சப்ஜெக்ட்டுன்னு எடுத்துட்டால் ஒரு 2 days 3 days preliminary லெவலில் படிக்கும்போது ஒரு சப்ஜெக்ட் இப்போ ஒரு history ன்னு எடுத்துட்டால் ஒரு 4 டேஸ்லேருந்து ஒரு 6 டேஸ் டைம் எடுத்துப்பேன் சார்.
ம் ம்
அதுக்குள்ளே அந்த 6 டேஸ் முடிச்சுட்டு ஒரு history னா லெசன் வைஸ்லாம் டெஸ்ட்டு போட மாட்டேன் சார்.
ம்
ஒரு ஃபுல் history டெஸ்ட்டு 200 கொஷின்ஸில் 150 கொஸ்டின்ஸ் இருக்கும். இண்டஸ் வேலியில் ஆரம்பித்து விஜயநகர் சவுத் இந்தியன் history வரைக்கும் முடியும்.
ம்
அதில் ஒரு ஃபுல் history டெஸ்ட்டு போடுவோம் சார். அதான் சார், அந்த ஃபுல் டெஸ்ட்டு போடும்போது தான் எனக்கு ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் சார்.
ம் ம்.
மார்க் ஹையாக வரலாம், லோவாக வரலாம், பட் ஆனால் ஃபுல் டெஸ்ட்டு போடும்போது தான் சார் சாட்டிஸ்ஃபை ஆகும். அதான் சார் என்னோடய ஸ்ட்ராட்டஜியாக பார்க்குறேன்.
நெக்ஸ்ட்டு நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம இன்ஸ்டியூட் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது?
சார், இன்ஸ்டியூட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இன்ஸ்டியூட்டுமே மெட்டீரியல்ஸ் கொடுப்பாங்க. பட் ஆனால் இங்கே வந்த ஸ்டாஃப் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க சார்.
ம்
விக்னேஷ் சார் ஆகட்டும், ஏழுகாந்தி சார் ஆகட்டும். எனக்கு இந்த இன்ஸ்டியூட் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் சார் கற்றுனேன்.
ம் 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 ம்
இப்போது ஏழுகாந்தி சார் வந்து அவர் சொல்கிற விதங்களே அவ்வளோ அழகாக இருக்கும் சார்.
ம்
அந்த கொண்டு போகிற விஷயம் ஒரு சாதாரணமாக அட்மினிஸ்ட்ரேஷன் எடுத்தார், அதில் ஒரு விஷயம் சொன்னால் கூட அப் டு டேட் வரைக்கும், டேட்டு, இயரு, மந்த், இது மூணுமே கரெக்டாக சொல்லுவார் சார்.
ம் ம் ம்
அவர் கொண்டு போகிற விதம் நல்லாயிருக்கும்.
ம்
இதே விக்னேஷ் சார் என்ன சொன்னார்னா, அவர் வந்து ஒரு யூபிஎஸ்சி கேண்டிடேட். அவர் வந்து அந்த யூபிஎஸ்சி லெவலில் வந்து எல்லாமே எல்லா ஒரு சின்ன விஷயத்தை கூட அந்த அளவுக்கு சொல்லிக் கொடுத்தாரு சார்.
ம் ம்
அது வந்து மெயின்ஸில் வந்து ப்ரெசென்ட் பண்ணதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது சார்.
ம்
இது இன்ஸ்டியூட்டில் வந்து நான் ஒரு எல்லாமே வந்து இன்ஸ்டியூட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதா சார், நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் சார் இன்ஸ்டியூட்டை, அவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கூடாது.
ம் ம்.
நான் வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து இந்த விஷயத்தை கற்றுக்கிட்டேன், அதை எடுத்துகிட்டு போயிட்டு யூஸ் பண்ணேன் சார்.
இப்போ நீங்கள் அடுத்து வந்து நிறைய பீப்புள் வந்து இந்த எக்ஸாமுக்கு இப்போ அடுத்து குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் வருது, அடுத்த வருஷம் கண்டிப்பாக குரூப் 1, குரூப் 4, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே வருது.
Yes sir.
நிறைய பீப்புள் வந்து இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமுடைய மோகமும் அதிகமாகுது.
Yes sir.
ஓகேங்களா? இப்போ இருக்க நேரத்தில் புதுசாக வர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய அட்வைஸாக நீங்கள் என்ன கொடுக்குறீங்க?
அட்வைஸ்னால் CONSISTENCY தான் சார்.
ம்
எதுவுமே ஒரு சிலருக்கு 1 இயர்லேயே கிளியர் ஆகலாம், ஒரு சிலருக்கு 3 இயர்ஸ் ஆகும், ஒரு சிலருக்கு 5 இயர்ஸ் ஆகும்.
ம் ம்
பட் ஆனால் அந்த ஜேர்னி வந்து கண்டினியூ தான் ஆகணுமே தவிர்த்து நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்ட்டு திரும்பி வந்துடக்கூடாதுன்னு தான் சார் சொல்கிறேன்.
ம் ம் ம்
CONSISTENCY மஸ்ட்டாக இருக்கணும் சார். அவங்க ஒரு சிலருக்கு அதான் சார் ரிசல்ட்ஸ் வந்து எதிர்பார்த்த மாதிரி வரும், ஒரு சிலருக்கு வராமலேயும் போகும். அது ஏன் வரலன்னு யோசிச்சுட்டு அடுத்து நம்ம திருப்பியும் உழைப்பை தான் சார் போடணும்.
பரவாயில்ல. ம்
நம்மளுக்கு வரல அப்படின்ட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்ல வரேன் சார்.
ம்
ஒரு சிலருக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கலாம், இதை விட்டுட்டு போகிற அளவுக்கும் இருக்கும், இல்லை ஜாப் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்
பட் மேக்ஸிமம் என்னென்னா படித்தா கரெக்டாக இருக்கும்னு தான் சார் என்னோடய அட்வைஸை சொல்லுவோம்.
ம். ரொம்ப thanks உங்களுடைய டைமை வந்து எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
Okay sir.
ஓகேங்களா? உங்களுடைய பயணம் இதோட இருக்காமல் அடுத்தடுத்து உங்களுடைய இலக்கு என்னவோ குரூப் 1 அதை தாண்டி நீங்கள் கண்டிப்பாக போகணும். ஓகேங்களா?
கண்டிப்பாக sir.
Very thank you.
Thank you sir.
Okay students, நீங்களும் வந்து பேசுனதை வந்து நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அது ரொம்ப முக்கியமான வேர்டு வந்து CONSISTENCY. அப்போ அந்த வேர்டு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அது அந்த வார்த்தையை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அந்த ஒரு வேர்டு தான் உங்களை வந்து சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு கொண்டு போகும். ஓகேங்களா? இந்த வேல்யூபிளாக நீங்கள் வேர்ட்ஸ் எல்லாமே கேட்டிருப்பீங்க. இந்த ஒரு வார்த்தையை எடுத்துகிட்டு நீங்களும் இன்ஸ்பிரேஷன் எல்லா விஷயத்தையும் எடுத்துகிட்டு நீங்களும் அடுத்தடுத்த ஸ்டெப்பை நோக்கி நீங்கள் போகணும். ஓகேங்களா? Thank you, thank you sir.
Thank you sir.